காலையில சாப்பிடுற சாப்பாடு எப்படி இருக்க வேண்டும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா காலகாலமா நம்ம வந்து கடந்த ஒரு ஐம்பது அறுபது வருஷமா வெறும் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மசால் தோசை, வடை இப்படிதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாச்சு. இவ்வளவு நாள் இப்படி சாப்பிட்டு இருந்துட்டு போட்டோம். காலையில மிகச்சிறந்த உணவாக இருக்கக்கூடியது நல்ல புரதங்கள் நிறைந்த சுண்டல். நம் தமிழ்நாட்டு உணவுல எதெல்லாம் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவா இருக்கு. கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் ஒன்றும் மருத்துவ வார்த்தைகள் கிடையாது, பயந்துட வேண்டாம். எந்த உணவு ரத்தத்தில் வேகமாக சர்க்கரையை சேர்க்கிறதோ அது ஆபத்து. அப்போ லோ கிளைசிமிக்கா எது இருக்கோ அதுதான் நம்மளுடைய தினம் உணவா இருக்கணும். லோ கிளைசிமிக்கா இருக்கிறதுல தான் அந்த கோதுமை ரவை உப்புமா சொல்றோம், சுண்டலை சொல்கிறோம், நல்ல காய்கறி துண்டுகள் சாலடா எடுத்து சாப்பிடலாம். எல்லா பழங்களை போட்டு ஒவ்வொரு நாள் ஒரு ஸ்மூதியாகவோ இல்லைன்னா பழச்சாறாகவோ எடுத்துக்கொள்ளலாம். நம்ம ஊர்ல மிக மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா புரதம் சாப்பிடுறது ரொம்ப குறைவு. அவங்க தினம் ரெண்டு முட்டை, அது ஒரு ஆம்லெட் ஆகவோ வேக வைத்த முட்டையோ அந்த ரெண்டு முட்டை எடுத்துக்கொள்ளலாம். இல்ல இல்ல நான் முட்டை சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் நிலக்கடலை, கொஞ்சம் பாதாம் பருப்பு, அப்படியான பருப்பு கடலை இந்த மாதிரி விஷயத்தோட தான் காலை உணவு இருக்கணும். சோ காலை உணவு அப்படின்னா சுண்டல், ஒரு கப்புல சூப்பு, இல்லைன்னா வந்து நல்லா நிலக்கடலை, இல்ல கொண்டக்கடலை, இல்ல ஒரு பாதாம் பருப்பு, ரெண்டு ஆம்லெட், இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்.